இது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பிரேயர் ஹவுஸ் டிவி.
எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறீங்க? ஆவியோ உற்சாகமானது, சரீரமோ மாம்சமோ பலவீனமானது. எத்தனை பேர் மாம்சத்துல நடக்கிறீங்க? எத்தனை பேர் ஆவியின் பலத்துல நடக்கிறீங்க? கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. எது போனாலும், என்னை விட்டு எது போனாலும் இன்னும் எனக்குள்ள ஜீவனை ஆண்டவர் வைத்திருக்கிறார்னா அவையெல்லாம் திருப்பி கொடுக்கத்தான் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். இழந்த எதெல்லாம் மறுபடியும் கரத்துல வந்து சேரும்படிதான் உன்னை என்னை ஜீவனோடு ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யோபுவை ஆண்டவர் எல்லாம் இழந்து போனும் அவன் ஜீவனை எடுக்காம வைத்திருந்தார். ஏன்னா இரட்டத்தனையா ஆசீர்வதிக்கும்படி, அவனை உயர்த்தும்படி, எல்லாருடைய மத்தியிலோ உன் தேவன் தான் பெரியவர் என்று சொல்லும்படி, ஒரு சாட்சியை உருவாக்கும்படிதான் உன்னை இன்னும் ஆண்டவர் ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. என்ன சம்பாதிச்சாலும் ஒன்னும் நிக்க மாட்டேங்குது. என்ன சம்பாதிச்சாலும் மாசானா கடன் வாங்குற மாதிரி தான் வருது. சோர்வு எல்லாருக்கும் வருது, எனக்கும் தான் வருது சோர்வு. ஆனா கர்த்தர் நமக்கு பலனை தருகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ ஒரு நாள் சோர்ந்து போகாதே. உன் பிள்ளைகளுக்குரிய காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒரு நாள் சோர்ந்து போகாதே. உன் வீட்டில மாவு தொட்டி எண்ணெயும் சமாதானமும் குறைவில்லாமல் இருக்கும்படி ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஒரு நாள் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன் தலையை உயர்த்தும்படிதான் அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாக உற்சாகமா சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. ஏதாவது காசு கேட்கணும்னா வாய் வருது பாருங்க, ஆன்னு கத்தி. யாருன்னா ஏதாவது உங்களுக்கு இது உண்டானதை பிடுங்கிட்டா பொறுக்கும் பாருங்க ஒரு உணர்வு. ஆனா இப்ப அலலியா சொல்றதுக்கு அந்த உணர்வு இல்லை. பார்க்க போனா அவைகளை காட்டிலும் நீங்க அப்படி சொல்லும் போதுதான் அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொள்வீங்க. ஆமென், அல்லேலூயான்னு சொல்லும் போது பரத்திலிருந்து நன்மைகள் உனக்கு வந்து சேரும். இந்த இடத்துல தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த இடம் மாத்திரமல்ல, நீ எங்க இருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரு. அப்போ அவரோடு நான் பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
தீர்க்கதரிசியாக விரும்புகிறவன் என்ன பண்ணுவானா, தேவனோடு பேசிக்கிட்டே இருப்பானா. என்ன பண்ணுவானா?
தேவனோடு பேசிக்கிட்டே தேவனோடு
மனுஷங்கிட்ட பேச மாட்டான், தேவனோடவே பேசிக்கிட்டே இருப்பானா. அப்பதான் தேவனுடைய ரகசியங்களை அறியும்படியான நன்மைகள் உண்டாகும், ஒரு உடன்படிக்கை உண்டாகும், ஒரு கொடுக்குதல் ஒரு வாங்குதல் உண்டாகும் அந்த இடத்துல. அப்போ நான் தேவனிடத்துல நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எனக்குரிய வார்த்தை வரும்போது நான் அடி வயிற்றுல அந்த உற்சாகமா ஆமேன்னு சொல்லணும். அந்த சொல்லும் போதே ஒரு விசுவாசம் நம்மளை நிரப்பிடும். ஹல்லேலூயா. விசுவாசத்தை துவக்கிறவருமாய் முடிக்கிறவருமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு. நான் எல்லாவற்றிலும் பெலனாய் இருப்பேன். சொல்லுங்களேன், எல்லாவற்றிலும் பெலனாய் இருப்பேன். அவர் வரும் அளவு நான் ஒரு நாள் இடராதபடி அவருக்குள்ளவே நடப்பேன், அவரோடவே இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல்ல குடும்பத்தை நடத்தாதவன், குடும்பத்துல சுவிசேஷம் சொல்லாதவன், குடும்பத்துல வைராக்கியமா இல்லாதவன் வெளியே போய் எப்படி சுவிசேஷம் சொல்லுவான்? முதல்ல என்ன மாத்தாதவன் எப்படி போய் வெளியே போய் ஜனங்களை மாத்த விரும்புவான்? நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. குடும்பத்துல தனக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு, தனக்கு உள்ள இருக்கிற பிரச்சனைகளை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? வெளியே போய் நீங்க மனம் மாறுங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறான்னு சொல்றோம். ஆனா நாம மனம் மாறாம இருக்கிறோம். நாம மனம் மாறாம இருக்கிறோம்.
மனமராது
அந்த மனம் மாற்றுதல் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். முதலாவது உன் கண்ணில் இருக்கிற உக்கிரத்தை நீ தொடை, அப்புறம் ஒரு சகோதரனுடைய கண்ணை நீ பாப்பாய். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானதை செய்யும்படி நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோமானால் நான் சுவிசேஷம் சொல்ல தகுதி உள்ளவனாய் மாறுகிறேன். சுவிசேஷம் சொல்லுகிறவருடைய பாதம் அழகா இருக்குமா? கர்த்தர் அந்த பாதத்தை வர்ணிக்கிறார். அந்த பாதத்தை வர்ணிக்கிறார்.
வர்ணிக்கிறார்.
அது மலை மேல ஏறி வருகிற பாதம். அது மலை மேல ஏறி வருகிறது. அது ஒரு நாள் கீழ் விழாத பாதம். அது ஏறி வந்து தன் ஸ்தானத்துல நின்று செய்ததை முடிக்கும் அளவும் கர்த்தர் அவனோடு இருந்து பலத்த காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஏறி வருகிற பாதத்தை அழகா வர்ணிக்கிறார் கர்த்தர். அந்த பாதத்துக்கு முன்பாக ஏறுதல் மாத்திரம்தான் இருக்கும். பின்னாடியானக்குரிய வார்த்தைகள் இருக்காது, பின்னாடி திரும்பி பார்க்கிற காரியங்கள் இருக்காது. அப்போ கர்த்தரோடு பேசணும், நம்ம ஆண்டவரோடு பேசணும். சும்மா இருக்கும் போதெல்லாம் ஆண்டவரோடு பேசணும். அந்நிய பாஷையினால உன் வீட்டுல நீ பேசிக்கிட்டே இருக்கும் போதுதான் ஒரு ஒரு உடன்படிக்கை, ஒரு கொடுக்கல் வாங்குதல் உண்டாக உன் ஆத்மாவுக்கும் அவருடைய ஆவிக்கும் ஒரு பலத்த காரியங்கள் நடக்கும். ஆத்மாவை மீட்கவே அவர் வந்திருக்கிறார், மாம்சத்தை மீட்க வரவில்லை. உன் ஆத்மாவை தான் அவர் மீட்க வந்திருக்கிறார். உன் மாம்சத்தை, உன் ஆத்மாவை சஞ்சலப்படுத்துகிற ஆவியை விட்டுடு, கர்த்தருடைய ஆவியை உனக்கு கொடுத்து அந்த ஆத்மாவை பலனாய் அவர் பாதுகாக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அவர் என்னென்ன காரியத்தை விரும்புகிறார், அவர் எதுல விருப்பப்படுகிறார் பாருங்க.
ஹல்லேலூயா.
முதலாவது நான் சுவிசேஷம் சொல்லணும்னா நான் எப்படி இருக்கணும்?
உக்கிரத்தை எடுத்து மாறிடும்.
மாறி இருக்கணும். நான் எப்படி இருக்கணும்?
மாறி
நான் ஒரு விஷயத்துல மாறாம அதே விஷயத்துல போய் நீங்க ஏன் அப்படி இருக்கிறீங்க, மாறுங்க. நான் பைபிள் வாசிக்கலன்னு வச்சுக்கோ, ஒருத்தரை பார்த்து காலையில எழுந்த உடனே நீ பைபிள் வாசிமா, அப்பதான் உனக்கு சரியாகும். இந்த அம்மா வாசிக்க வாசிக்காது, இந்த ஐயா வாசிக்க மாட்டாரு. காலையில எழுந்து பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு சரியாகும். ஒரு கிறிஸ்தவ வீடா இருந்தா அந்த வீட்டுல இருந்து ஜப ஜபதொலி கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஜபதொலி கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
கேட்டுக்கொண்டே
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லணும், அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த நேரத்துல அவங்க வீட்டுல ஜெபம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அக்கம் பக்கம் சாட்சி சொல்லணும். ஆனா அந்த சாட்சியே இல்ல, ஜெபமும் இல்ல, பைபிளும் வாசிக்க மாட்டோம். ஆனா நம்ம போய் வெளியே போய் என்ன சொல்றோம்? ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. முதல்ல நாம சரி பண்ணணும். கர்த்தர் நம்மளை தான் சரியாக வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்க முதல்ல சரியாகுங்கள், நான் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறேன். நீங்க முதல்ல மாறுங்க, அநேக ஜனங்களை மாற்றும்படி உங்களை கொண்டு போக போகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப முதல்ல நான் நான் மாறணும், நான் செய்யணும் சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி அஞ்சு பத்து பதினொன்னு வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பத்து பதினொன்னு.
மாரியும் உறைந்த மழையும்
ஆ மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் ஆ ஆ ஆ ஆ ஆ
வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
ஆ ஹல்லேலூயா.
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும்.
ஆ ஆ ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் பேசுறது பாருங்க. மாறி மழை பெய்ஞ்சதுன்னா பூமியில இருக்கிற நிலங்கள் எல்லாம் விளைந்து அதற்கு பலனை தருமா. அதுக்கு அப்படியா அவருடைய வார்த்தை இருக்குதான்.
பலனை தரும்.
வானத்திலிருந்து இறங்கின அப்பமா இயேசு இருக்கிறாரு. அந்த வார்த்தை நமக்குள்ள வரும்போது திரும்ப அவருக்கு பலனை கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதுதான் அவர் விரும்புகிறார். திரும்ப அது பலனை கொடுக்கிறா போல் இருக்க வேண்டும்.
பலனை
இன்னும் நான் மனம் மாறாமல் கர்த்தரிடத்துல இருந்தா அது எப்படி பலன் தரும்? ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ள வருதுன்னா அது முப்பதும் அறுபதுமாய், அறுபது நூறுமாய், நூறு ஆயிரமாய் கிரியை செய்யும் அளவு நான் பலன் கொடுக்க வேண்டும் அதற்கு.
ஆமென்.
அப்பதான் அந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. அந்த வார்த்தை எனக்குள்ள வரும்போது அது இங்க ஸ்டோரேஜ் ஆகி நல்ல நிலத்துல அது விதைக்கப்பட்டு எனக்குள்ள கனி கொடுக்கப்பட்டு கர்த்தருக்கு கொடுக்கும்படியான காரியமா இருக்கணும். நான் மாறணும், நானு மாறணும். தேவனுடைய வார்த்தை எனக்குள்ள வந்தா, சோர்ந்து போயிருக்கும் போது ஒரு வார்த்தை வருதுன்னா நான் பலன் அடையணும். அந்த வார்த்தை நான் பெற்றுக்கொள்ளும் அளவும் அதை விடாம அதை ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். பாதியில விட்டுடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் தேவனுடைய வார்த்தை எனக்கு வரும்போது நான் அதை பற்றி கொண்டு அதுல ஜெயத்தை எடுத்தே தீருவேன். அதுல அதுக்கு பலன் கொடுத்தே தீருவேன்.
ஜெயத்தை எடுத்து தீர்வேன். ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு இரட்டத்தனையான பலன் என்னிலிருந்து தேவ சமூகத்துக்கு போகும். நான் கனி கொடுக்கிறவனாய் மாறுவேன். என் நிமித்த அநேக ஜனங்கள் மாறுவாங்க. என் நடைகளை பார்த்து அநேக ஜனங்கள் ஆச்சரியப்படுவாங்க.
ஆமென்.
அப்ப நான் மாறணும். என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் நான் பார்க்கிறதையும் என்னோட ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். அல்லேலூயா. அப்போ மழை எப்படி பெஞ்சு அது விளைச்சி கொடுத்துக்கிறதோ ஒரு பலனை தருதோ, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள வரும்போது அதுக்கு ஒரு பலன் தர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.